தென்காசி மாவட்டம் சுரண்டை இல்லை சங்கரன் கோவில் போகக்கூடிய அந்த ரோட்டில் வந்து ஹோட்டல் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அங்கே வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெண்டுமே இருக்குது. அதனுடைய உரிமையாளர் பெயர் செல்வ கணபதி அப்படின்னு சொல்லிட்டு சில தினங்களுக்கு முன்னாடி நாரதர் மீடியா அப்படிங்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அதில் அவருடைய கடையில் வந்து இங்கு வந்து ஹலால் உணவு செய்யப்படவில்லை, ஹலால் முறையில் உணவு செய்யப்படுவதில்லைன்னே ஒரு விளம்பர பலகையை வச்சிருக்காரு கடையில். இது கிட்டத்தட்ட ஒரு கடை ஆரம்பிச்சதுலேருந்தே வச்சிருக்காரு போல இருக்கு, ரெண்டு ரெண்டரை வருஷமாக வச்சிருக்காரு போல இருக்கு. அந்த யூடியூப் சேனலில் அவர் பேட்டி கொடுத்ததுக்கப்புறமா அது வைரல் ஆச்சு. இப்போது இன்னும் சமீபத்திய செய்தி என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து அந்த போர்டை எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கறதாக செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு சார். ஹலால் குறித்தும் இந்த ஹலால் அல்லாத உணவு குறித்தும் சேர்த்து இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் அவருடைய பிஸ்னஸ் சென்டர் வச்சுருக்கார், ஹோட்டல் வச்சுருக்காரு. நம்ம சாதாரணமாக பார்க்குறோம், ஒரு தனிப்பட்ட ஒருத்தருடைய இடத்துல வேறு ஒருத்தவர் பிரவேசிக்கும் பொழுது, குறிப்பாக இது மாதிரி பிஸ்னஸ் இந்த விஷயங்கள் இருக்கும் பொழுது, அந்த சம்பந்தப்பட்ட அந்த உரிமையாளருக்கு சில விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான உரிமை இருக்குது. யாரை உள்ளே விடுறது, யாரை இது பண்ண வேண்டான் இருக்கு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு இவங்க எல்லாம் தான் வரணும், மற்றவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா அது வந்து தவறு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கஸ்டமர்ஸுங்கிறது எல்லாரும் விதமான வருவாங்க. ஆனால் ஒருத்தவர் ஒரு எச்சரிக்கை போர்டு, அதாவது என்னென்னா, நீ வந்து ஒரு இஸ்லாமியர், நீ ஹலால் முறையில் தான் இந்த உணவை சாப்பிடுவ, ஆனால் நீ தவறுதலாக நீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்பட வேண்டாம், ஏன்னா இங்கே நாங்கள் அது அந்த முறையில் நாங்கள் இந்த உணவே தயாரிக்கலை அப்படின்னு சொல்லிப்ப நீங்கள் ஆக்சுவலி போய் அவர் போய் பாராட்டணும். நல்ல வேளைங்க நான் இங்கே வந்து சாப்பிட்ருந்தா அப்போனா இங்கே சைவ ஓட்டம்லாம் இருக்கு, நான் சைவமே சாப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இது ஏதோ புதுசு இல்லை இவங்க இது மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது. கிருஷ்ணகிரி பக்கத்தில் மத்தூருங்கிற ஒரு இடம், அங்கே வந்து அதாவது இரண்டு வகையான உணவு உண்டு. ஒன்று ஹலால் முறையில் இருக்கக்கூடியது, இன்னொன்று ஜட்கா மீட் அப்படிம்பா. அங்கே வந்து ஜட்கா மீட்டில் உணவு தயாரிக்கப்படுகிறதுங்கிற ஒரே காரணத்துக்காக அங்கே அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பிரச்சனை பண்ணி அங்கே இருக்கிற நான் இந்த முறையில் தான் நான் அந்த இறைச்சியை செய்வேன், நான் சமையல் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அதற்கு ஒரு பக்கம் எதிர்ப்பு இருந்தாலும் ஜட்கா மீட்டை ப்ரொமோட் பண்ணக்கூடிய வகையில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமும் அந்த இடத்துல நடந்தது. அது சம்பந்தமாக கூட இதே ஸ்ரீ டிவியில் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த ஹலால் ஹலால் அண்ட் அதனுடைய எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறதே நம்ம பெரிய லெவலில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அதை வந்து ஒரு மூணு பார்ட்டாக நம்மளுடைய ஸ்ரீ டிவிலே கூட ஒரு நேர்காணல் இருக்கிறது.
அதை பார்த்தீங்கன்னா முழுசாக அதோடைய இதை புரிஞ்சுக்க முடியும். அது கொஞ்சம் ஆங்கிலத்தில் இருக்கும், அதான் புரிந்து கொள்ளக்கூடிய ஆங்கிலத்தில் தான் இருக்குங்கிறது நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்ல விரும்புகிறோம். வேணால் இந்த நியூஸுக்கு கீழேயே அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்கையும் நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணுறோம். ஹலால் முறையில் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியரை அங்கே அப்பாயிண்ட் பண்ணி அவர் இந்த பாத்தியா மாதிரி ஓதி இந்த அந்த கறியை வெட்டி அந்த கறியை தான் சமைக்கணும் அப்படிங்கிறது. நான் எதுக்கு அப்படி செய்யணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். நான் வந்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் நான்வெஜ் இங்கே இது வச்சுருக்கிறோம், மாமிச ஹோட்டல் வச்சுருக்கிறோம், அசைவ ஹோட்டல், அங்கே நாங்கள் இது பண்ணுறோம். இதுக்காக நான் வந்து ஹலால் மீட்டை ஏன் வாங்கணும், அந்த உணவை நான் ஏன் சமைக்கணும் அவர் நினைக்கிறார். ஒன்றும் சொல்லப்போனால் அவர் வந்து நமக்கு சமீபத்தில் நான் ஃபோன் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கிட்ட கேட்குறப்ப அவர் சொன்னார், அவர் இந்து முன்னணி பொறுப்பாளருடைய மருமகன் அப்படிங்கிற சொல்லியிருக்கார். ஸோ அதையும் தாண்டி இப்போ வந்து எண்பது சதவீதமாக அங்கே வந்து இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அந்த இருபது சதவீதமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கார். இந்த எண்பது சதவீதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்குன்னு பார்த்தா கூட ஒரு முப்பது சதவீதம் பேர் அங்கே ஹோட்டலில் சாப்பிட வராங்கன்னு வச்சுங்க. அவங்களுக்கு இது மா இந்த முறையில் உணவு செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு வருத்தம் இருக்கும். நான் இங்கே இருக்கிறது ஒரே ஒரு ஹோட்டலு, இங்கே எண்பது சதவீதம் முஸ்லீம் இருக்கும், இந்த ஆள் இங்கே ஹோட்டல் வச்சுக்கிட்டு நம்ம முறையில் இருந்தால் தானே நம்ம இங்கே தைரியமாக சாப்பிட முடியும், இவன் இது மாதிரி பண்ணுறானேன்னு ஒரு வருத்தப்பட்டாங்க. அங்கே பெரிய அளவு முஸ்லீமே இல்லை, அங்கே கிறிஸ்துவர்களும் மற்ற மற்ற இந்து சமூகத்தினர் தான் அதிகமாக இருக்காங்க. அவர் அது மாதிரியான உணவு விற்றா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம கேள்வி. இப்போ வந்து இது மாமிச உணவோடு இந்த ஹலாலுங்கிறது நிற்கலை, காஸ்மெட்டிக் ஐட்டம் ஒவ்வொரு விஷயத்துலையும் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய. இப்போ நம்ம பார்த்தோம் கேரளாவில் ஐயப்பன் பிரசாதமே ஜாக்கிரியிலே ஹலால் சர்டிஃபிகேட் இருந்து அது சம்மந்தமாக கூட நம்ம ஸ்ரீ டிவியில் பேசுகிறோம். எந்த அளவிற்கு ஹலால் வந்து ஊடுருவி இருக்கிறது, எல்லா தலங்களிலும் ஹலால் ஊடுருவிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பேசணும். இந்த ஹலால் சர்டிஃபிகேஷனுக்கே வந்து இந்த தியோபந்த் அவங்க நினைக்கக்கூடிய ஒரு போர்டு இருக்குது, அவங்க தான் அந்த ஹலால் சர்டிஃபிகேஷன். இந்த ஹலால் சர்டிஃபிகேஷனில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, அதில் சம்மந்தப்பட்டவர்கள் இருவர் சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் போலீஸார் கைது செய்ய செய்த அந்த விஷயங்களும் கூட நம்ம ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். இந்த அளவுக்கு ஹலால் இருக்கும் பொழுது இப்போ இது வந்து இங்கே நம்ம சொல்கிறோம் இந்தி இம்போசிஷன், எங்கள் மீது ஏன்டா இந்தியை திணிக்கிறீங்க அப்படிங்கிறான். அதே மாதிரி சமீபத்தில் இந்த உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாட்டுக்கறி விவகாரம் வரும் பொழுது இங்கே இருக்கிறவங்க பல பேர் பேசுனாங்க, என் தட்டு என் சோறு என் உரிமை இப்படியெல்லாம் பேசுனாங்க. இப்போ நான் என்ன உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறத வேற யார் டிசைட் பண்ணுவா? நான் இதுக்கு ஹலால் முறையில் இருக்கிறது தான் நான் சாப்பிடணுங்கிறது ஏன் எங்கள் மீது ஃபோ ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் இருக்குல்ல. இது ஏதோ ஒரு பக்கத்துடைய விஷயங்கள் தான் பேசணும், இன்னொருத்தவங்களுக்கு எந்த ஒரு ஆப்ஷனுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற இதுதான் ஃபாசிசம்.
அப்படிங்கிறது. ஆகவே நாம் எல்லாரும் இது போன்ற உணவகங்கள் நடத்திட்டு இருக்கோம். தைரியமாக உணவகம் நடத்துகிறவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும். பாருங்க, இது இஸ்லாமியர்களுக்கும் மனம் புட்டுருங்க, அதனால தாங்க அங்கே போலீஸார் வந்து அந்த போர்டை எடுக்க சொல்லியிருக்காங்கன்னா. அப்படி இல்லை, இந்து முன்னணி ஆவணப்படத்தில் நம்ம சொல்லியிருப்போம். ஒருத்தர் வந்து ராமநாதபுரத்தில் அவர் வீட்டு புதுமனை புகுவிழா, அப்படி சொன்னால் புரியாதுல்ல, house warming, new house warming ceremony. அங்கே அவருக்கு வந்து ஒரு போர்டு வச்சுருக்காரு. பெரிய எந்த போர்டு, ஏதோ அரசியல் தலைவர் போர்டு அப்படி இப்படிலாம் ஒன்றும் வைக்கல, விவேகானந்தருடைய ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சாங்க. இதற்கு அங்கே இருக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கொஞ்சம் முஸ்லீம்கள் அதிகமாக இருந்தாங்களாம். அவங்க எதிர்ப்பு தெரிஞ்சோடனே காவல்துறை வந்து அந்த ஃப்ளெக்ஸ் பேனரை எடு அப்படின்னு சொன்னது அந்த ஆவணப்படத்திலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆகவே ஏதோ இங்கே ஜட்கா மீட்டு ஹலால் செய்யப்படாத உணவு இங்கே இருக்குது, அந்த போர்டை அகற்ற சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லை. இதே டி நகர் பக்கத்தில் நினைக்கிறேன், ஒரு ஜெயினுடைய ஸ்வீட் ஸ்டாலில் இங்கு இஸ்லாமியர்கள் யாரும் பணியில் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அவர் கைது செய்யப்பட்டதெல்லாம் உண்டு. எப்படி காவல்துறை எப்படி போக்காக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது. இப்போ ஜெயின் இருக்குது, ஜெயின் சமூகம் இருக்குது, அவங்க வந்து ஜெயின் சாம்பார் அப்படின்னு. இப்போ ஜெயின் சாம்பார் எல்லா ஹோட்டல்லையும் கிடைக்குதா? இல்லை. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஜெயின் சாம்பார் எங்கே கிடைக்குதோ அந்த ஹோட்டலுக்கு தானே அவங்க போகிறாங்க. அந்த ஹோட்டல் வச்சிருக்கிறவனுக்கு எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ். இப்போ எனக்கு அந்த பிஸ்னஸ் வேண்டாம், ஹலால் சாப்பிட்றவங்க தான் இங்கே வரணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் நடத்தக்கூடியவர் சொல்கிறாரு. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இது காவல்துறை எந்த இது எந்த அளவிற்கு இது கேஸ் ஃபைல் பண்ணி அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களா, இல்லை போர்டை எடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்களாங்கிற அந்த முழு தகவல் நமக்கு இல்லை. அந்த யூடியூப்பில் பேசியிருக்காங்க. பட் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது காவல்துறையுடைய இந்த செயல்பாடு மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்துக்கள் அனைவரும் அந்த ஓட்டல் உரிமையாளருக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.